மாவட்டத்துல இருந்து வரோம், புரியுதுங்களா? D50 Kubera டிவிக்கே தான் சொல்லிட்டு இருக்காங்க.
சரி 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 சரி.
தலைவா, நம்ம D50 குபேரால இருந்து வந்துட்டு இருக்கோம். இது இட்லி கடை, தனுஷ் டைரக்ஷனு. எப்பயுமே அவர் ஒரு மாசா எடுப்பாரு, பிடிப்பாரு. நாங்க சேலத்துல இருந்து வரோம் தலைவா. சேலம், சேலம் கெத்து. எப்பயுமே தனுஷ் கோசரம் எப்பயுமே வருவோம், எங்கன்னா சரி.
மறக்காம நீங்க வந்து பேட்டியில போட்டுருங்க. அடுத்த வருஷம் நாங்க தான் டிவிக்கு.
தலைவா, டிவிக்கே தான் சொல்லிட்டு இருக்காங்க, பிடிக்காதீங்க.
மச்சான் ப்ரோ, நான் திருச்சிலேருந்து வரேன் ப்ரோ. நான் வந்து தலைவனோட தீவிர ரசிகன். நான்லாம் சின்ன வயசுலேருந்தே ரசிகன். அங்கே வந்து சும்மா ஸ்ப்ரெட் பண்ணுறவங்க, தலைவனை பற்றி ஸ்ப்ரெட் பண்ணுறவங்க, என்னென்னமோ பேசுகிறவங்க பாரு, அவங்கெல்லாம் வந்து ஆளே கிடையாது எங்களுக்கு எல்லாம். ஓகேவா? நாங்கள் வந்து சின்ன வயசுலேருந்தே தனுஷ் ரசிகர். எங்களுக்கு வந்து என்ன வேணுமோ அதை மட்டும் தான் ஏற்றுக்கினாரு, எல்லாமே பண்ணுறாரு. நாங்கள் வந்து தனுஷை பற்றி ஏதாச்சும் பேசினா ரொம்ப பிரச்சனை தான் ஆகும். எல்லாருக்குமே சொல்லிட்டு நான் ரொம்ப வந்து பிரச்சனை பண்ணுறாங்க. தலைவனுக்கு அதெல்லாம் தேவையே கிடையாது. எப்பவுமே தலைவனுக்கு ஒன்றே ஒன்று, எங்களை சந்தோஷப்படுத்துற நோக்கில் தான் எல்லாருமே போய் நிற்கிறாரு. என்ன மாப்பிள்ள சொல்றது?
ஆமா, கரெக்டா மாமா நீ சொல்றது. இல்ல, இன்னைக்கு பாத்தீங்கன்னா இதே இடத்துல நிறைய பேர் வந்து இறங்கிருக்காங்க, மொத்த பேர்.
நான் என்ன சொல்றேன்னா, இப்போ வந்து தமிழ்நாட்டில் வந்து நிறைய வந்து ஸ்ப்ரெட் ஆகுது. என்னன்னு சொன்னாக்கா, நான் தான் அடுத்த சூப்பர் ஸ்டாரு, நான் தான் அடுத்த சூப்பர் ஸ்டார்னு சொல்லிட்டு நான் என்ன சொல்றேன்னா, அடுத்த சூப்பர் ஸ்டார்ன்றது வந்து ஒரு இதுவே கிடையாது. சூப்பர் ஸ்டார் ஒன்னே ஒன்னா ரஜினி மட்டும்தான் சூப்பர் ஸ்டார். சூப்பர் ஸ்டார்லாம் மீறி இப்போ தமிழ்நாட்டுக்குள்ள மட்டும்தான் சூப்பர் ஸ்டார் யாருன்னு பேசிக்கணும். தமிழ்நாட்டுக்கு வெளியில யாருன்னா பேசணும்னாக்கா தனுஷ் மட்டும்தான். ஏன்னா வந்து அவர் ஆல் இந்தியா ஸ்டாரு. ஆமா, அதுதான் தெரியுதுல, உங்களுக்கே தெரியுதுல.
ஆமா, கரெக்டா மாமா.
ஆல் இந்தியா ஸ்டாருன்னா ஆல் இந்தியா இந்தியாவில் மட்டும்தான் பேசணும், தமிழ்நாட்டுக்குள்ள பேசக்கூடாது. தமிழ்நாட்டுக்குள்ள யார் பேசணும்னு சொன்னாக்கா சூர்யா மட்டும்தான் பேசணும். சூர்யா அவங்களுக்குள்ள பேசிக்கணும். ஏன்னா அவர் தான் பெஸ்ட் ஆக்டர் அப்படி பேசிக்கலாம். வந்து பெஸ்ட் ஆக்டர் சூர்யாவோட பெஸ்ட் ஆக்டர்னா தனுஷ் மாதிரி தான். அந்த மாதிரி நான் என்ன சொல்றேன்னா, தமிழ்நாட்டுக்குள்ள வந்து தனுஷை வந்து யாரும் எதுவும் பேசிக்காதீங்க. ஒன்லி தனுஷ் மட்டும் தான். இந்தியா ஃபுல்லா ஆல் ஸ்டார்.
இல்ல, இந்த படம் பாத்தீங்கன்னா இருக்கும்னு நினைக்கிறேன். கிராமமா சிட்டி மாதிரி.
ஏன்னா படத்தை பார்த்தா மட்டும் தான் தெரியும். ஏன்னா நாங்க என்ன நினைச்சோன்னா, ஃபுல்லா வந்து கிராமத்துக்குள்ளேயே வில்லேஜுக்குள்ளேயே கொண்டு போயிடுவாரு அப்படின்னு நாங்க நினைச்சோம். திடீர்னு பார்த்தாக்கா அவங்க வந்து போஸ்ட் அப்டேட் பண்ணாங்களே, அப்பெல்லாம் பார்த்தா தனுஷ் வந்து கோட் ஷூட் போட்டிருக்காரு, சத்யராஜ் நிறைய பேர் கோட் ஷூட் போட்டு வச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தா நிறைய அங்கே பாரிஸ் கார்னர் அந்த மாதிரி நிறைய போயிடுது. அதுக்கேற்ற மாதிரி படத்தை பார்த்தா தான் தெரியும். எல்லாரும் வந்து படத்தை பாருங்க, அப்பதான் தெரியும் உங்களுக்கு.
இல்ல, முதல் படமே டைரக்டர் இவர் பண்றாரு அப்படின்னா ஹிட் கொடுத்துட்டாரு பவர் பாண்டி.
ஆமா.
104 படம். இது எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்க?
ரொம்ப நல்லாவே இருக்குன்னு நினைக்கிறேன் நான்.
இல்ல, எவ்வளவு பட்ஜெட் உங்களுக்கு அதிகம் நீங்க எதிர்பார்க்குறீங்க?
நிறைய பேர் சொல்றாங்கல்ல, இந்த படத்தை விட்டுருங்க. ஆனா நிறைய பேர் வந்து தமிழ் சினிமால யாரு 1000 க்ரோஸ் அடிக்கிறாங்களோ அவங்க தான் பெரிய ஆளுன்னு சொல்லிட்டு 1000 க்ரோஸ் ஃபர்ஸ்ட்ல அடிக்க போறது தலைவன் மட்டும்தான். ரஜினி, கமலஹாசன் அவங்க எல்லாம் தூக்கி போட்டுருங்க. ஏன்னா இப்போ தமிழ்நாட்டுல இருந்து ஒரு ஆள் போயிட்டு வெளியில நடிக்கிறான்னு சொல்லிட்டா பெரிய விஷயம். அந்த பெரிய ஆள் தான் போயிட்டு 1000 க்ரோஸ் அடிக்க போறது.
உள்ள என்ன பேசுவாரு எதிர்பார்க்குறீங்க? அவர் பேச்சு ஆவலா இருக்குங்களா பேசுவாரு அப்படின்னு?
அவர் பேச்சு ரொம்ப ஆவலா தான் இருந்துச்சு. ஏன்னா போன படம் குபேரா படத்துக்கு வந்து ரொம்ப கொஞ்சம் அழகா தான் பேசினாரு, ரொம்ப தெளிவா பேசினாரு. ஆனா வந்து நிறைய பேர் வந்து என்ன பேசிட்டாங்கன்னா, ஏன் வந்து சக்சஸ் மீட்ல பேச வேண்டியது தானே, ஏன் வந்து ஆடியோ லான்ச்ல பேசுற அப்படின்னு சொல்லிட்டாங்க. தலைவன் எங்க பேசினாலும் வந்து மஜா தான்.
அது அவரோட விழா இங்க பேசினா?
ஆமா, அவரோட விழா தானே, அவரோட படம், அவரோட ஹீரோ. ஏன் எண்ணம் போல் வாழ்க்கை தான். அவர் எண்ணம் போல் பேசிட்டாரு. ஆனா ஏன் அடுத்தவங்களாம் அப்படி பேசுறான்னு எனக்கு சுத்தமா புரியவே இல்லை.
எதனா பின்னாடி பேசாம
பின்னாடி ஆமா, நான் என்ன சொல்றேன், தலைவன் வந்து எப்பவுமே வந்து பின்னாடி பேசணும் வந்து ஏத்துக்க மாட்டான். அவங்க ஃபேன்ஸ் சொல்றது மட்டும்தான். நாங்களாம் அவர் ஃபேன்ஸு, நாங்களாம் சொல்றோம் தலைவா நீ அப்படி மட்டும் தான் பேசணும்னு நாங்க சொல்றோம்.
நான் தான் தேடிட்டு வரேன். அப்படியே ஒரு நிமிஷம்.
சேலம் மாவட்டம்.
அவர் பேர் சொல்லுங்க.
சேலம் மாவட்டம்.
நான் என் பேர் சதாமு, சேலம் மாவட்டத்துலேருந்து வரோம். காலையிலேருந்து இங்கே தான் இருக்கிறோம். தலைவர் பார்க்க நின்றுட்டு வரோம் இட்லி கடை ஆடியோ லான்ச்சுக்கு. என்ன தாஜு பேசுங்க.
என்ன எதிர்பார்க்கீங்க? படம் ஃபர்ஸ்ட் வில்லேஜ் லுக், இப்போ பார்த்தா சிட்டி லுக்ல இருக்காரு, கோட் சூட்டோட. எந்த மாதிரி கதையா இருக்கும்?
இது பவர் பாண்டிக்கு அடுத்தது.
பவர் பாண்டி எடுத்தோட அதுக்கு அதோட பெஸ்ட்டாக இருக்கும் படம்.
இந்த பவர் பாண்டிக்கு அப்புறம் நிறைய படம் பண்ணிட்டாரு. ஃபர்ஸ்ட் படமே இட்டு கொடுத்துட்டாரு. இப்போ பார்த்தீங்கன்னா இதுவும் அந்த மாதிரி ரேஞ்சில் தான் இருக்கு. சினிமா உலகத்திலே பேசப்படுது இந்த படம் எப்படி வரும் அப்படின்னு. இப்படி ஒரு டைட்டில் வைக்கிறதுக்கு சினிமா பெரிய தைரியம் வச்சிருக்காரு. அது உங்களுக்கு எந்த அளவுக்கு?
நாங்களும் அதுக்கோசரம் தான் அந்த டைட்டில் எதுக்கோசரம் வச்சாருன்ற
இல்லை, நிறைய பேர் இட்லி கடை கலாய்ச்சாங்கன்னா அந்த கலாய்ப்புக்கு இந்த படம் பதில் சொல்லும்.
அடிச்சு தள்ளுவோம்.
மறுபடியும் வந்து ஜாயின் பண்ணியிருக்காரு இவரோட சாரோட. எப்படி அது
அவர் காம்போ நல்லா
அவர் காம்போ நல்லா தான் இருக்கும். எல்லாருமே இருக்கிறாங்க. படம் சூப்பராக இருக்கும். ஆனால்
உள்ள என்ன பேச போறான்னு எதிர்பார்க்குறீங்க? துப்பறியாக மாஸ் பண்ணாரு இதுல.
பார்க்கணும் அது.
பார்த்தா அதை பார்க்க தான் நாங்கள் வந்துருக்கோம். நாங்கள்
எண்ணம் போல் வாழ்க்கை, அந்த மாதிரி தான் சொல்லுவாரு அவர் டைலாக்.
போலாம்.
என்றும் நம்ம தன்னு தன்னம் தான்.
மதுரை மாவட்டம்
வேட்டி வச்சு பேசுவாப்ல.
ஒரு நிமிஷம் இருங்க மாப்ள, என்ன கண்டென்ட் யோசிக்க.
போட்டோ சுட்டு கொடுத்து நம்மளை வெறியேற்றி விட்டு ஆடியோ சுட்டு நம்மளை வெறியேற்றி விட்டாரு.
சரி, ஆரம்பி.
கும்பாபிஷேகம் மாதிரி இசை விழா கொண்டாட போறோம்.
நாங்கள் எல்லாம் மதுரை மாவட்ட தனுஷ் ரசிகர் மன்றம், தலைமை மன்றம் எல்லாருமே சரிங்களா. இப்போ நாங்கள் எதுக்கு வந்திருக்கோம்னா, எங்கள் தலைவர் இயக்கி நடிக்கும் இட்லி கடை படத்துக்கு ஆடியோ லான்ச் நடக்குது. அதுக்காக மதுரையிலேருந்து கிளம்பி வந்திருக்கோம்.
சரி, ஃபர்ஸ்ட் லுக் பார்த்தா துண்டெல்லாம் மாட்டிட்டு கிராமத்துல உட்காந்து இன்னைக்கு 3 பேர் கோட் இருக்காங்க. எந்த மாதிரி படமா சிட்டியா கிராமம்?
கிராமம்.
கிராமம்.
தலைவர் வந்தா மதுரை
வந்தா மட்டும் போதும். பேசுங்க நீங்க.
இந்த இடத்துல நிறைய வந்து ஆடியோ லான்ச் நடந்தது. இன்னைக்கு என்ன அழகு திருவிழா மாதிரி இவ்வளோ பஸ், இவ்வளோ கிரௌடு.
அதான் நீங்களே சொல்லிட்டீங்களே, அதான் நீங்களே சொல்லிட்டீங்களே அழகர் கோயில் திருவிழா மாதிரி. அது மதுரை அழகர், இது சென்னை அழகர், அவ்வளவுதான். எங்களுக்கு அழகர் எப்பயுமே
தலைவர் வந்தா போதும்.
சினிமா துறையில எங்களுக்கு அழகர் வந்து தனுஷ் தான்.
தனுஷே
கடவுளே
கடவுளே கடவுளே மனித கடவுள் தனுஷ், அசுரன் தனுஷ், ஆடுகளம் தனுஷ், தனுஷே கடவுளே கடவுளே.
போட்டோ ஷூட் பத்தி யாராவது ஒரு ஆள் சொல்லுங்க.
ஆகஸ்ட் 31 தலைவர் எங்களுக்கு போட்டோ ஷூட்டு கொடுத்து எங்களுக்கு தரிசனம் கொடுத்து எங்கள் குடும்பத்தெல்லாம் கூப்பிட்டு போய் தலைவர் தரிசனம் பண்ணோம். அந்த வெறியோட இசை விழாவுக்கு வந்திருக்கோம். கும்பாபிஷேகம் மணிக்கு இந்த இசை விழாவை நடத்தி முடிக்கிறதுக்கு ரசிகர் ரெடி ஆகிட்டோம். தலைமை கடவுள் வந்து சாமி வந்து வந்துகிட்டு இருக்கு மேடைக்கு, ரசிகர் வந்து வரவேற்க ரெடியாக இருக்கும். மதுரையில் எப்படி அழகர் வரவேற்போமோ அதே மாதிரி சென்னையில் வந்து எங்கள் அழகர் வந்து தனுஷ் அவர் வரவேற்க வந்து எல்லாரும்
ஸ்பீச் தலைவர்.
ஒரே கடவுள்
நான் மதுரை மாவட்ட செயலாளர் மதன் பேசுகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் தலைவரை பார்க்குறக்காண்டி ரொம்ப ஆவலோட இருந்தோம். எப்போ ஃபோட்டோ ஷூட்டு எல்லாம் மிச்ச ரசிகர்லாம் ஒரு வருஷத்துக்கு விட்டு கொடுப்பாங்க. தலைவர் வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க்காக இருப்பாப்புல. அவர் தூங்குறதுக்கே ஒரு நாளைக்கு ரொம்ப கொஞ்ச நேரம் தான் ஸ்பெண்ட் பண்ணுறாப்புல. அதனால அவர் ஹார்ட் ஒர்க்காக இருக்கனால எங்களுக்காண்டி வாரத்தில் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை மாதத்தில் 4 ஞாயிற்றுக்கிழமை ஒதுக்கி 4 மாவட்டம் 5 மாவட்டமாக ஒதுக்கி எங்களை ரொம்ப உற்சாகப்படுத்தி ஃபோட்டோ ஷூட் கொடுத்துட்டாப்புல. அதுலேயும் ஃபேமிலியோட கொடுத்துட்டாப்புல. ஒரு ஆளுக்கு ஒரு ஸ்டில் இல்லை, ஒரு ஆளுக்கு 10 ஸ்டில்லாக இருந்தாலும் சரி, பேசுகிற மாதிரியும் சரி, கொஞ்சிற மாதிரியும் சரி, சின்ன பிள்ளைகளுக்கு அதே மாதிரி பேக்கு, பெண்களுக்கு புடவைகள், வயசானவங்களுக்கு வேட்டி சட்டை, அந்த மாதிரி பரிசு பொருள் கொடுத்து எங்கள் ரசிகர்கள் அவங்க குடும்பத்தையும் சேர்த்து நல்லா உற்சாகப்படுத்திட்டாப்புல. எப்பயுமே தலைவருக்கு நாங்கள் வந்து ரொம்ப உறுதுணையா இருப்போம். தலைவர் கடவுள் தனுஷ் வாழ்க.
எப்படின்னா
ஆர்கனைசேஷன் சிவானே ராஜா
சிவானே ராஜா அண்ணே. இப்ப பாத்தீங்கன்னா நாங்க ரசிகர்கள் என்ன சொல்றோமோ அதை உடனே தலைவர்கிட்ட கொண்டு போறாங்க. அவர் என்ன சொல்றாரோ அதை எங்கிட்ட உடனே கொண்டு வந்து எங்கிட்ட அதை திருப்பி ரிப்ளை பண்றாங்க. அது என்ன பண்ணலாம்னு திருப்பி எங்கிட்ட கேக்குறாங்க. நாங்க சொல்றோம் திருப்பி இது பண்ணி அது உண்டான ஏற்பாடு உடனே பண்ணிடுறாங்க. சிவான ராஜா அவங்க ரெண்டு பேருக்கு ரொம்ப நன்றி.
இதுக்கு முன்னாடி நடந்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய ரசிகர்கள் வர வச்சு பாஸ் இல்லாமல் ஏமாற்றி உங்களுக்கு எல்லாம் ப்ராப்பராக எல்லாம் கொடுத்து பண்றாரு. அதை அது கோஆர்டினேட்
இப்ப பாத்தீங்கன்னா அதாவது முன்னாடியே ஆர்கனைஸ் பண்ணிடுறாப்புல அவரு. ஒரு மாவட்டத்தில் எத்தனை பேர் வாரீங்க என்ன முன்னாடி அப்பெல்லாம் இல்ல, யார் வந்தாலும் சரி போனாலும் சரி யாரும் கிடைக்கிறதில்ல வைக்கிறதில்ல. இப்பெல்லாம் முன்னாடியே 100 பேர் இறங்கிட்டா 100 பேருக்கு சாப்பாடுல இருந்து பஸ் பேர்ல இருந்து எல்லாமே ஏற்பாடு பண்ணி சூப்பரா ரொம்ப அழகா இது பண்ணிடுறாங்க. அதனால சிவானே ராஜாண்ணனுக்கு ரொம்ப நன்றி நன்றி. அதே போல எங்க மாவட்ட தலைவர் மனிதன் முஸ்தபா, மனித கடவுள் மனிதன் முஸ்தபா அவர்கள் இருக்காப்புல. அவர் வந்து எங்களுக்கு வந்து எப்பயுமே அதாவது ஒரு மாவட்ட தலைவராக இருக்க மாட்டாப்புல, எங்க கூட வந்து ஒரு நிர்வாகி மாதிரி ரொம்ப சின்ன பிள்ளை மாதிரி குழந்தை மாதிரி செயல்படுவாப்புல. ரொம்ப போல்டா ஒரு மாதிரி இருப்பாப்புல. ரொம்ப சாஃப்ட் கேரக்டர். ரொம்ப அவருக்காண்டி நான் மதுரை மாவட்டம் கடமைப்பட்டிருக்கேன். மனித எங்களுக்கு வந்து போட்டோ ஷூட் வந்து தலைவர்கிட்ட வந்து போட்டோ ஷூட் எடுத்திருக்கோம். இதுக்கு வந்து ரொம்ப முக்கியமான காரணம் வந்து எங்க மாவட்ட தலைவர் மனித கடவுள் முஸ்தபா அண்ணன் அவர்கள் தான். அவருக்கு வந்து ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ரொம்ப நன்றி.